இந்த மூவை எப்படி ப்ரெடிக்ட் பண்ணணும்னு பார்ப்போம். வெறும் வால்யூம் ப்ரொஃபைல் வச்சு ஜஸ்ட் வால்யூம் ப்ரொஃபைல் எடுத்துக்கோங்க. ப்ரீவியஸ் டே இல்லைனா 2 டேஸ்க்கு வால்யூம் ப்ரொஃபைல் வரைங்க. ஓகேங்களா? இப்போது நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா எனக்கு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு ப்ரீவியஸ் 2 டேஸ் பேக் போங்க, வால்யூம் ப்ரொஃபைல் எடுத்து கரண்ட் டே வரைக்கும் வரைங்க. அகெயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டில் எனக்கு point of control and volume இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் அதிகமாக இருக்கா? தென் இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு டோட்டல் ஸ்விங்குக்கு எனக்கு வால்யூம் ப்ரொஃபைல் வரைங்க. ஓகேங்களா? திருப்பி பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே தான் வால்யூம் அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த ப்ரைஸ் ரேஞ்சை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? So this will be my stronger resistance. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ளை டிமாண்ட் ஏரியாஸ் இங்கே இருக்குது. கரெக்டாக? So this will be my demand area. Market மேலே ஓப்பன் ஆயிருந்துச்சா கண்டிப்பாக இது டிமாண்ட் ஜோனாக என்ட்ரி எடுத்திருப்பேன். But market gap down opening. So I placed my entry over here. ஓகேங்களா? நான் இதை மென்ஷன் பண்ணியிருப்பேன், இது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ்னு. என்ட்ரி வந்து டார்கெட் வந்து 1:2 வச்சிருப்பேன். டார்கெட்டையும் நான் வால்யூம் ப்ரொஃபைல் வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணேன். ஓகேங்களா? நான் ஃபிக்ஸ்ட் ரேஞ்ச் வால்யூம் ப்ரொஃபைல் எடுத்து வரைஞ்சேன்னா இது எனக்கு வால்யூம் ஏரியா லோ. கரெக்டாக? பட் மோர் வால்யூம் எங்கே இருக்குது? இந்த ஏரியாவில் தான் இருக்கு. தெரியுதா? அதனால இதுதான் என்னோட டார்கெட்டாக வச்சுருந்தேன். கரெக்டாக பாருங்க, இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. எனக்கு இது வால்யூம் ஏரியா லோ தான், பட் ஆனால் எனக்கு இங்கே வால்யூமே இல்லை. ஸோ எனக்கு இங்கே தான் வால்யூம் இருக்குது. ஸோ இதுதான் என்னோட டார்கெட்டாக இருக்கும்.